வணக்க மக்களே, நானும் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து வாழை அடுத்தது வந்து செவ்வாழையும் நேந்திரமும் போடுறதுக்காக காலை தோட்டம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி மிளகா போட்டிருந்தோம், மல்ச்சிங் போட்டு போட்டிருந்தோம். மல்ச்சிங் அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு மிளகா மரத்தை வந்து அப்படியே ஓட்டியாச்சுங்க ரொட்டேட்டர் விட்டு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல எருவாக மக்கும் போது நமக்கு எருவாக மாறும். இதே வந்து மற்ற இந்த மண்ணுக்குள்ளே விளையிற பயிர்கள், அதாவது க நிலக்கடலை அந்த மாதிரி பயிர் போடும்போது நம்ம ஓட்டணும்னா ஃபங்கஸ் பிரச்சனை வந்துடுங்க. இதுக்கு வந்து நம்ம வாழைங்கிறதுனால பெருசாக ப்ராப்ளம் வராது. இப்போ இதை வந்து மிளகா மரத்தை வந்து அப்படியே ஒரு ரொட்டேட்டர் விட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம எருவு வந்து இப்போ இது ஒரு ஏக்கருக்கு வந்து அஞ்சு லோடு எருவு கொட்டிருக்கோம் டிராக்டரில். எருவு போட்டு உங்களுக்கு மறுபடியும் எருவு இறச்சி மறுபடியும் ரொட்டேட்டரில் ஒரு உழவு ஓட்டியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு ஆறு நாளில் கட்டை போட போகிறோம். பார்த்திங்கன்னா எருவெல்லாம் இறச்சிருக்கோம், நல்லாவே உங்களுக்கு காட்டுறேன். இந்த இது மாதிரி மாட்டு சாணம் வந்து இறச்சிருக்கோம். இறச்சி ரொட்டேட்டரில் ஓட்டும் போது உங்களுக்கு மண் ஏகமாக கலந்துரும். இதே கலப்பையில் ஓட்டினீங்கன்னா ஒம்பது கொத்து அஞ்சு கொத்தில் ஓட்டினீங்கன்னா கலக்காது குப்பை மண் ஏகமாக. இப்போ நம்ம கட்டை போடுறதுக்கு முன்னாடி நாள் வந்து மறுபடியும் ஒம்பது கொத்தில் வந்து ஒரு ரெண்டு உழவு திருப்பி நிறைவிட்டு அப்படியே கட்டை போடுறதுங்க. நான் உங்களுக்கு கட்டை போடும்போது எப்படி போடுறோம் என்னங்கிறத வந்து அடுத்த பதிவில் போடுறேன். நன்றி.